நடிகர் சங்க நிர்வாகிகள் மூத்த கலைஞர்களை மதிப்பதில்லை என நடிகர் எஸ்.வி.சேகர் குற்றம் சாட்டியுள்ளார். நடிகர் சங்கத்தின் அறங்காவலர் பொறுப்பை நடிகர் எஸ்.வி.சேகர் நேற்று முன்தினம் ராஜினாமா செய்தார்.
அவங்க சொல்கிறத மட்டும் நம்ம கேட்டால் போகிறோம், நாம் சொல்கிறத அவங்க கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி ரெண்டு விஷயம் இருக்குது அமைச்சுக்களில்.
இதுகுறித்து சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நடிகர் சங்க நிர்வாகிகள் மூத்த கலைஞர்களை மதிப்பதில்லை என்றும், மேலும் நிர்வாகிகள் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகளை ஏற்க மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
அதாவது ஒரு இடத்த ஒரு பாயிண்ட்டை வச்சு அதுக்கு அப்ரூவல் வாங்கி செய்யறதுன்னு ஒன்று, செஞ்ச பிறகு அதை ரேட்டிஃபை பண்ணுறதுன்னு ஒன்று.
அடுத்து வர இருக்கும் நடிகர் சங்க தேர்தலில் தற்போதுள்ள பாண்டவர் அணி வெற்றி பெறாது என்றும், புதிய நிர்வாகிகளுக்கு போதிய அனுபவம் இல்லை என்றும் கூறினார்.
இவங்க ரேட்டிஃபிகேஷன்லேயே போகணுங்கிறாங்க. நாங்கள் எதுவும் சொல்ல வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. எதுக்குப்பா அவருக்கு போய் 3 லட்ச ரூபா சொல்ல, அவ்வளோதாங்க நான் கொடுத்துட்றேன், அது சரியான ஒரு விஷயம் இல்லை. சிலரை சில விதமாக ஒவ்வொரு லெவலாக ட்ரீட் பண்ணணும்னு அவங்க நினச்சி அவங்க என் லெவல் என்னன்னு அவங்க தீர்மானிக்க முயற்சி பண்ணுறாங்க. என் உயரம் எனக்கு தெரியும், என்னோட உயரத்தை இன்னொருத்தர் சொல்கிறது அது என்னை விட குள்ளமாக இருக்கிறவன் சொல்கிறது எனக்கு பிடிக்காது. நான் குள்ளம்னு சொல்கிறது என்னுடைய அங்கீகாரம். சினிமா இண்டஸ்ட்ரியில் என்னுடைய சாதனைகள், நாடக உலகத்தில் என்னுடைய சாதனைகள் எவ்வளோ இருக்குது. அதனால் ரஜினி, கமல் நாங்களாம் ஒரே சமகாலத்தியவர்கள். அதனால் எங்களுக்குள்ளே எந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கிடையாது. ரஜினி கமலை நீங்கள் கௌரவப்படுத்துங்கள், ஆனால் அதே அளவுக்கு மற்ற எல்லா கலைஞர்களையும்.